ஏய், சாப்பிடும் போது சட்டம் பிரேக் போடுற
வழி இல்லையே.
ஏய், இனிமே அருவிக்கு நடந்தான் போனோம்.
நடக்கணுமா?
பணம் வேணுமா வேணாவா?
வேணும்.
அப்ப இறங்க.
சரி.
என்ன இந்த தண்டசோருங்க ஒரு பயிலும் ஃபோன் பண்ண காணோம்.
எப்படி போலாம்?
ஹலோ ஹலோ, என்னடா அருவிட்ட போயிட்டீங்களா?
இந்நேரம் போயிருப்போம் தலைவரே. மலையில பாதிக்கு மேல ரோடே இல்லை. ரொம்ப தூரம் நடந்து தான் போகணும் போல இருக்கு. ஆமா, இங்கெல்லாம் ஏன் நீங்க ரோடே போடல? நடந்து போறதுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா?
டேய், நான் வெறும் எம்பி தான்டா. எனக்கு என்ன டிபார்ட்மெண்ட் ஒதுக்கி மினிஸ்டர் போஸ்டா கொடுத்துருக்காங்க?
மந்திரி ஆகாமலே நூறு கோடி அடிச்சிருக்கீங்க. மந்திரி ஆயிருந்தா ஆயிரம் கோடி கொள்ளை அடிச்சிருப்பீங்க.
தேவையெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறத விட்டுட்டு போய் பொட்டியை தேடுற வழியை பாருங்க போங்க.
கவலைப்படாதீங்க தலைவரே, இவனுக்கு தின்னு தீக்கிறதுக்குள்ள எப்படியும் பொட்டியை கண்டுபிடிச்சிருவான்.
சொல்லு தமிழ்.
எங்கடா இருக்க?
காட்டுல. இல்ல இல்ல வீட்டுல இருக்கேன். சொல்லு தமிழ், என்ன விஷயம்?
ஏன் நேத்து மதியத்துல இருந்து போனே பண்ணல?
ஏய், நான் உனக்கு ஃபோன் பண்ணிட்டு தான் இருந்தேன், நீ தான் எடுக்கல, அதான் நானும் பண்ணல.
நான் எடுக்கலன்னா நீ ஃபோன் பண்ண மாட்டியா?
இல்ல தமிழ், நீ சொன்னதை பத்தி நான் யோசிச்சுட்டு இருந்தேனா அதான் ஃபோன் பண்ணல.
நீ ஒன்னும் யோசிக்க வேணாம். எனக்கு தெரிஞ்ச லாயர் கிட்ட சொல்லி உனக்கு ஒரு வேலை ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கேன்.
என்னது வேலையா? ஆ, இப்பெல்லாம் என்னால வர முடியாது, அம்மா பக்கத்துல இருக்காங்க.
அம்மா பக்கத்துல இருந்தா உன்னால வர முடியாதா? சீக்கிரம் வா, உன்னை பார்க்கணும் போல இருக்குடா.
அம்மா பக்கத்துல இருக்கும்போது நான் வந்த மரியாதையே இருக்காது. நான் சொல்றதுக்கு ஹலோ ஹலோ ஹலோ.
ஏய் கருப்பு, அப்படி ஒரு மூலிகை இருக்காடா?
ஹலோ.
இல்லவே இல்ல.
ஹலோ,
எதுக்கு போன் வச்சிருக்கோம்?
போனு போன் பேசுறதுக்கு.
போன் வர்றதே தெரியாம அப்படி நைஸா எடுத்து பேசுறே எப்படி?
அஞ்சு வீட்டுக்காரே, இது கூட தெரியாம வைப்ரேஷன்ல வச்சிருக்கேன்.
ஓ, வைப்ரேஷன். இந்த ஜெனரேஷனே ரொம்ப வீக்கா இருக்குடா தம்பி. போன் வரும்போது ஒரு ரிங் டோன் வச்சிருக்கோமே, அது எதுக்கு தெரியுமா?
எதுக்கு?
அப்படி கேட்கும் போது நாலு பேர் நங்கா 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 ஜிங்கா ஜிங்கா அப்படின்னு குத்தாட்டம் போடுற மாதிரி உணர்வு வரும். இப்போ என் பொண்டாட்டி அனலட்சுமி போன் பண்ண போறேன், அப்போ ஒரு ரிங் டோன் வரும் பாரு. ஏய், வந்துருச்சுடா வந்துருச்சுடா வந்துருச்சுடா, ஏய் வாங்கடா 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 ஆடலாம் வாங்கடா.
அஞ்சு வீட்டுக்காரே, சொல்றது கேளு. வேணாம் பாரு, ரிங் டோன் சவுண்ட் கேட்டா
மூடு, நீ மூடு. பாண்டியாவது ஆண்டியாவது எவனா இருந்தாலும் இந்த பாட்டுக்கு ஆடி தான் ஆகணும். ஆடுறா.
இல்ல இல்ல, நீ ஆடு, நான் நீ ஆடு, நீ ஆடு ஆடு.
ஏய், நீ என்னமோ சொன்ன பாண்டி ஆடுறதுக்கு எவ்வளவு ஆசையா ஓடி வர மாதிரியே. வாடா வாடா பாண்டி, கால் அட்டன் பண்றதுக்கு சீக்கிரம் வந்து ஆடிக்கலாம். ஓடியா ஓடியா. ம் ஆ ம் ஆ ம் ஆ ம் ஆ ம் ஆ ம் ஆ.
ஆடு. கடைசி ரிங் டோன் இதாண்டி. முடிஞ்சா?
ம்.
அத்தை, அத்தை.
அட வாமா தமிழ்ச்செல்வி, உங்க அப்பா ஏதாவது சொல்லி அமிச்சாரா?
அவர்லாம் எதுவும் சொல்லல, நானா தான் வந்தேன். சரி, முத முதல்ல வீட்டுக்கு வந்த மருமகளுக்கு ஆர்த்தி தான் எடுக்கல, உள்ளவமான் கூட கூப்பிட மாட்டீங்களா?
என்ன சொல்ற தமிழ, எனக்கு ஒண்ணுமே புரியலம்மா.
ம், உங்களுக்கு ஒண்ணும் புரியாது. அவன் இங்க இருக்கான்.
என்ன இவ
இங்க காணோம்?
உன்னை பார்த்து உன் கூட பழகுனதுனாலதான் அவன் மாறிட்டான் போல. இப்போதான் அவனுக்கு நல்ல புத்தி வந்திருக்கு. கோயிலுக்கு போயிட்டு வந்து பணம் சம்பாதிக்க போறேன்னு சொல்லிட்டு போயிருக்கான்.
ஓ, எனக்கே சர்ப்ரைஸா? ம், நேர்ல வா பேசிக்கிறேன்.
என் புள்ள எப்படி உருப்பிடுவான்னு ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருந்தேன். நீ வந்துட்டல்ல, இந்த சந்தோஷத்துல நான் இப்போ செத்து போயிட்டா கூட எனக்கு கவலை இல்லைம்மா.
ஐயோ அத்தை, ஏன் இப்படி பேசுறீங்க? இனிமே எந்த சூழ்நிலையிலும் இப்படி பேசாதீங்க. அம்மா இல்லாம வளர்ந்தனா அம்மாவா உங்களை தான் நினைச்சிட்டு இருக்கேன்.
எப்படியோ ஒரு வழியா அருவிக்கு வந்துட்டோம்.
டேய், பார்த்து கூட்டு போங்கடா.
என்ன அப்பா, எவ்வளோ பெரிய அருவிடா.
திண்டதுலே இருக்காத, சீக்கிரம் வாயா.
வர வர
போய் நூறு கோடி தேடுவோம்.
பேசாம
நீங்க போங்க, தேடிக்கிட்டு தான் வரேன்.
தேடுற லட்சணம் தெரியுது, வாயா.
ஒரு ரூபாய்க்கே வழியை காணும், நூறு கோடிங்கிறானு எப்படி நம்புறது?
அலிபாபா நாற்பத்தி ஏழு குகை மாதிரியே இருக்குது. ஒருவேளை அந்த படம் இங்கே தான் எடுத்திருப்பாங்களோ? இருக்கும் இருக்கும், நம்ம தேடுவோம்.
இந்த பாறைகளை ஒன்னையும் காணமே.
இங்கே தான் வச்சேன்னு சொன்னா அந்த சொட்டை தலைய எங்க வச்சானே தெரியலையே.
ஒன்னையும் காணமே.
என்னது நம்பர மாட்டேங்குது?
ஏய், என்னடா தேடுறீங்க? உள்ளதாண்டா. என்ன தேடுறீங்க?
அதான் நூறு கோடி சொன்னோம்ல.
நூறு கோடியா? ஏய், நாளைக்கு காலையில நியூஸ் பேப்பர்ல மலைப்பகுதியில் மூன்று லூசுகளின் சடலம் கண்டுபிடிக்கப்பட்டதுன்னு வருதா இல்லையான்னு பாரு.
நாளையா உன்னோட சேர்த்து தான்.
யோ, நீ பணத்தை தேடு.
இல்லாத பணத்தை எங்க போய் தேட?
மாப்பிள இங்க பாத்தியா?
பாத்துட்டோம் மாப்பிள, இங்க இல்ல.
இல்ல அங்க இருநூறு கோடி இருக்கு, அங்க போய் பாப்போம்.
செல்ல உடைச்சு அடங்கல பத்தியா நீ?
நூறு கோடியா?
என்னடா என்னமோ புதுசா பாக்குற மாதிரி என் மூஞ்ச பாத்துக்கிட்டு இருக்க, என்ன விஷயம்?
ஐயா, பெட்டி எங்க இருக்குன்னு ஈஸியா கண்டுபிடிக்க எனக்கு தெரிஞ்ச ஒரு சாமியார் இருக்காரு.
யார் அவரு?
அவர் பேரு குடும்படி சித்தரு. ரொம்ப பவர்ஃபுல்லான ஆளு. பண்ணாரி அம்மன், நாகாத்தம்மன், புத்தம்மன், பத்திரகாளி அம்மன், உத்தரகாளி அம்மன் அப்படின்னு அஞ்சு அம்மனும் குடியிருக்காங்க. அவர் அக்கினி வளர்த்து பூஜை பண்ணா புத்தம்மன் அவருக்குள்ள போய் அருள் வாக்கு சொல்லுமா. அவர் அருள் வாக்கு சொல்லித்தான் காணாப்பன நிறைய பொருளையும் கண்டுபிடிச்சு எடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்ல, கேரளாவில் இருக்கிற பத்மநாப சுவாமி கோயில்ல பூட்டின பாதாள அறைக்குள்ள கோடிக்கணக்கில் சொர்ணம் இருந்துச்சுல, அதைய இவர் கண்டுபிடிச்சு சொன்னனாலதான் எடுத்தாங்களா. காதை கொடுங்களேன், பாகுபலி படம் எடுத்தா பலாயிரம் கோடி ரூபாய் லாபம் கிடைக்குன்னு சொன்னதே இவர் தானே.
கூட்டிட்டு வாடா அந்த தெய்வத்தை.
அங்க பாருங்க.
வாங்க வாங்க வாங்க.
ஐயா, காலைல வந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கங்க.
சாமி கும்பிட்டு.
இவர்தான் எங்க முதலாளி. வாங்க வாங்க, உள்ள
வாங்க சாமி, வாங்க உள்ள வாங்க.
சொல்லுங்கடா, என்னாச்சு?
தலைவரே, உத்தம வீட்டுக்கு ஏதோ பெரிய சாமியார் வந்திருக்கார் தலைவரே. அவன் கால விழுறதை பார்த்தா அடுத்த முறை எம்பி ஆகிறதுக்காக ஏதோ பெரிய யாகம் பூஜைன்னு பண்ணுவான் போல இருக்கு தலைவரே.
அப்போ ஒன்று பண்ணுங்க, அந்த சாமியார் பூஜையை முடிச்சுட்டு வெளில வந்து அவரை தூக்கிட்டு வந்துருங்க. அவர் உத்தமபுத்திரனுக்கு என்ன யாகம் பண்ணாரோ அதுக்கு எதிராக நானும் யாகம் பூஜைன்னு பண்ணி பதவி ஏன் கொண்டு வரேன்.
ஓம் ரீம் காளி காளி மகா காளி காளி நீலி சூழி. தாயே, பிள்ளைங்க கஷ்டப்பட்டு சேர்த்து வச்ச சொத்தெல்லாம் எங்க இருக்குன்னு சொல்லுமா தாயே. காளி பண்ணாரி அம்மா, பொட்டி எந்த இடத்துல இருக்குன்னு சொல்லம்மா. உங்க ஆளுங்க அஞ்சு பேர் இருக்காங்களா?
ஆமா சாமி.
ஒன்னையும் காணுமே, அந்த பக்கம் போய் தேடுவோம்.
காளி.
டேய் மொட்டை குரங்கு.
எது மொட்டை குரங்கா?
என்னய்யா? ஏய், யாரா நீங்களா? கேக்குறேன்ல.
அஞ்சு வீட்டுக்காரரு.
வீராட்டு.
நான் கருப்பு.
நான் உறுப்பு.
நீ சிவப்பு. ஐயோ.
ஆமா, நீங்களே யாரு?
நான் மாவட்ட செயலாளர்.
நான் தமிழ்நாட்டுக்கே கவுன்சிலர்.
அடுத்த எம்எல்ஏ.
நான் நூத்தி நாற்பத்தஞ்சாவது வார்டு செயலாளர்.
அந்த சந்துல ஒரு ஜந்து ஒளிஞ்சுதா, அது யாரு?
அந்த ஜந்து இதுவா பாரு.
நான் மொட்டை செயலர். மொட்டை செயலாளர்.
அரசியல்வாதில இங்க என்ன பண்றீங்க?
அது
எங்க தலைவர், அவர் பேரு என்ன?
உத்தம.
அவர் இங்க பெட்டியை மறைச்சு வச்சுதான் சொன்னாரு, அதை கண்டுபிடிக்க நாங்க வந்தோம்.
ஓ, நீங்களும் அதுக்கு வந்தீங்களா?
டேய், அப்ப நூறு கோடின்னு சொன்னதெல்லாம் உண்மைதானா?
ஆமா
சொன்னோம்ல, உண்மைதான், நூறு கோடி உண்மைதான்.
அப்ப ரெண்டு குரூப்பும் பணத்தை தேடி தான் வந்திருக்கோமா?
ஆமா.
ஆளுக்கு ஒரு பக்கம் தேடுவோம், கிடைச்சா பாதி பாதி எடுத்துக்கலாம். டீலா?
ஓகே.
காட்டுக்குள்ள இருக்காங்களா?
ஆமா சாமி.
Hi partners.
மேற்கு திசையில இருக்காங்களா? போன போடு.
என்னடா சிப் சிப்பா கட்டி போடுற?
அதான் டீல் போட்டாச்சுடா. இனிமே எல்லாமே பாதி பாதி தான்.
ஐயோ அண்ணா, போன் ஆஃப் பண்ணுங்க. ரிங் டோன் கேட்டாலே பாண்டி கலர்ஜி.
டேய், பொட்டி கிடைச்சிருச்சுடா.
ஆ,
என்ன கட் பண்ணிட்டான்?
ஏய், பொட்டி கிடைச்சிருச்சு. பொட்டியில இருக்கிறத நாங்களே பிரிச்சு எடுத்துக்கிறோம். நீங்க கிளம்புங்க. Deal cancel.
கிடைச்சிருச்சா?
ஆ.
ஏன் சிப்ஸ்?
ஏன்டா சிப்ஸ் போங்க?
அதான் மாவட்டம் சொன்னாரே, டீல் கேன்சல். காது கேட்கல செவுடா.
ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு கேன்சல் பண்ண சிப்ஸாவது மிச்சத்துக்கு வந்திருக்குமே. டேய், யாரை கிட்டயா கேன்சல் பண்ணியா?
யார கேட்க? ஏய், என்ன?
அதான் எங்களுக்கு எதுவும் வேணாம்னு சொல்லிட்டோம்ல, ஏன் கோவப்படுறீங்க? நாங்க குளிச்சுட்டு கிளம்புறோம்.
நீங்க அடிச்சுட்டு கிளம்புங்க, நாங்க குளிச்சுட்டு கிளம்பிடுறோம்.
இந்த பக்கம் யாரும் வரக்கூடாது.
யார் தலைவரே?
சொட்ட தலைவர். ஆ, சொல்லுங்க தலைவரா.
ஏன்டா கட் பண்ண?
நீங்க தானே தலைவரை பொட்டி கிடைச்சிருச்சுன்னு சொன்னீங்க.
டேய், இங்க குடுமிசாமி வந்து பூசை பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. அவர் குறி பார்த்து சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. கண்டிப்பா பொட்டி கிடைச்சிரும்ன்ற அர்த்தத்துல சொன்னேன்டா. இப்ப சாமி சொல்றதை கேட்டு கேட்டு அந்த திசையில போனீங்கன்னா நம்ம பொட்டியெல்லாம் நிச்சயமா கிடைச்சிரும். அப்படியே லைன்ல இரு.
சரிங்க தலைவரா.
அவங்களுக்கு மேற்கு பக்கமா ஒரு பெரிய மரம் இருக்கு, பார்க்க சொல்லு.
பெரிய மரம் இருக்கா பாரு.
பெரிய மரம் ஆ இருக்கு தலைவரே.
ஆ இருக்கா சாமி.
அங்க போ சொல்லு.
போடா.
ஆ வந்துட்டேன் தலைவரே.
கொஞ்ச தூரத்துல ஒரு வட்ட வடிவ பாறை இருக்கு, அங்க போ சொல்லு.
நீங்க சொன்ன இடத்துக்கு வந்துட்டோம்.
அப்பா,
அவங்க இருக்கிறதுக்கு வலது பக்கமா ஒத்தையடி பாதை மாதிரி ஒரு வழி தெரியும், பார்க்க சொல்லு.
வலது பக்கம் பாதை இருக்கான்னு பாரு.
வலது பக்கம் ஏதோ பாதை இருக்கான் பாருங்கடா.
பாதையெல்லாம் ஒண்ணும் இல்ல தலைவரே. பாதையெல்லாம் இல்லைன்னு சொல்லுங்க.
என்னோட வலது பக்கம் ஒண்ணும் இல்ல தலைவரே.
என்னோட வலது பக்கம் ஒண்ணும் இல்ல
தலைவரே. யாருடைய வலது பக்கம் பாதை இல்ல.
இல்லையா சாமி?
நல்லா பார்க்க சொல்லு.
நல்லா பாருடா.
நல்லா பாருங்கடா.
புது தலைவரா, என் வலது பக்கம் பாதை இருக்கு தலைவரே.
ஏன்டா சொன்ன?
உன்னோட வலது பக்கம் ஒத்தேடி பாதை இருக்கான் தலைவரே.
அப்ப அதான்டா, அதுல போங்க.
அதை நோக்கி முன்னாடி போனா தண்ணி போன பாதை தெரியும். இருநூறு அடி நடந்து போனா வெள்ளையா ஒண்ணு தெரியும், அதுலதான் பொட்டி இருக்கு.
கேட்டியாடா, அதுலதான் பொட்டி இருக்கான்.
இருநூறு அடி தூரத்தை பொட்டி இருக்கா?
இருநூறு அடி தூரத்துலயா?
ஆமாண்டா.
லெப்டா ரைட்டா?
ஆ தலைவரே, லெப்டா ரைட்டா?
ரைட்டாடா.
ரைட்டா, வாங்கடா. ஆ போய்கிட்டு இருக்கேன் தலைவரே. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு நூற்றி எட்டு நூற்றி ஒன்பது
ஓம் காளி நீலி.
நூத்தி தொண்ணூத்தஞ்சு, நூத்தி தொண்ணூத்தாறு, நூத்தி தொண்ணூத்தேழு, நூத்தி தொண்ணூத்தெட்டு, நூத்தி தொண்ணூத்தொன்பது, இருநூறு. தலைவரே வந்துட்டேன் தலைவரே.
என்ன தலைவரே அந்த இடத்துக்கு திரும்பி
தலைவரே, அந்த சாமியாரு அங்க சுத்தி இங்க சுத்தி கடைசியில நம்ம கார் நிறுத்தின இடத்துக்கே திரும்பி வர வச்சுட்டான். அவன் சரியான போலி சாமியாரா இருப்பான் போல இருக்கு. ஒழுங்கா நாங்களே தேடி இருந்தா இந்நேரம் கண்டுபிடிச்சிருப்போம் தலைவரே.
ஓ
டேய் குடும்பசாமி, நிறுத்துறா.
என்னங்க என்ன பேசிட்டு இருக்கீங்க?
யார பார்த்து மரியாதை இல்லாம பேசுற? எனக்குள்ள அஞ்சு தெய்வம் குடி இருக்கு.
வாடகை எவ்வளோ?
கிண்டல் பண்ணாத.
உனக்குள்ள அஞ்சு தெய்வம் குடி இருக்கா?
ஐயோ
இப்போ உன்னை விடுற ஒரு அறையில அஞ்சு தெய்வமும் அது அது கோயிலுக்கு போய் செட்டில் ஆக போகுது பாரு.
எனக்கு சாமி.
டேய் கோவாலு, என்னடா இது? என்ன வேஷம் போட சொல்லி இப்படி மாட்டி விட்டியடா.
அட பாவி.
நான் உனக்கு என்னடா பாவம் பண்ணேன்?
கோபால் சொல்லி கெட்ட போட்டு வந்தானா? என்னடா இது? இவன் வாழ?
ஐயா அது வந்து
ஓஹோ, கதை அப்படி போகுதா? இரு, முதல்ல ஒன்ன பொழந்துட்டு அதுக்கப்புறம் இந்த கள்ளசாமியை தூக்கி போட்டு மெரிக்கிறேன்.
என்ன விட்டுருங்க, எனக்கு ஒன்றும் தெரியாது, நான் ஒதுக்கிடுறேன்,
இவனை கொண்டு போய் அந்த ரூம்ல வச்சாட
ம்
என்ன விட்டுருங்க.
இவனுக்கு என்கொயரி இருக்கு, விசாரிச்சுட்டு வரேன். வா வாடா,
வேணாமா, என்ன விட்டுருமா.
டேய் எந்திரிடா, எழுந்துரு.
நான் பண்ண பூஜைக்கு
ஐயா காலைல விழுக சொல்றதுக்கு
மாலை போட்டு மன்னிக்கிறேன். வா.
சொன்னா கேளுமா, வேணாமா அம்மா, என்ன விட்டுருமா.
போ போடா. பாவி.
எங்கிட்ட எங்கிட்ட வந்து ஆட்டை போடுறதுக்கு ஐடியா போட்டியா? ஐம்பதாயிரம் ரூபாயா? இரு, அவனை போய் ஓட்டிட்டு வரேன். ஏன்டா ஆளாளுக்கு ஏமாத்த.
வேலை தப்பிச்சேன்டா சாமி.
எங்கங்க அவன்?
டீ சாப்பிட போயிருக்கான், வருவான். ஏண்டி அறிவு இருக்கா உனக்கு? ஒருத்தனை ரூமில் போட்டு அடைச்சினா பின்னாடி கதவு திறந்துருக்கான்னு பார்க்காம அப்படியே விட்டு வந்துருவியா? ஒன்னெல்லாம் நம்பி.
எங்க போயிருப்பான் இவன்?
ஹலோ,
தலைவரே, இப்ப என்ன பண்றது?
மறுபடியும் அறிவிக்க போயிட்டானுங்கடா.
ஆ டேய், அந்த ஆளு மறுபடியும் அருவிக்கே போய் தேட சொல்றான்டா.
மறுபடியும் மறுபடியும் அறிவிக்கா?
ஆமாடா, வாங்கடா.
புது தலைவரே, என்னால வர முடியாது, நீங்க எல்லாம் போய் தேடுங்க.
ஏன்பா
ஆ, எனக்கு பிபி, சுகரு, ஆஸ்மா, இருமுలు இல்லாத வியாதே இல்லை.
ஏன் அப்ப பணம் வேணாமா உனக்கு?
அபோ பணம்.
காவி வேட்டி கட்டினதுக்கு அப்புறம் தான் எந்த அரசியல்வாதி மொல்ல மாதிரி முடிச்ச வைக்கின்னு தெரியுது. எப்பா சாமி, நான் தான் உண்மையை சொல்லிட்டேன்ல, எதுக்கு என்ன பிடிக்கிறீங்க?
வாங்க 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 சாமி, வாங்க வாங்க வாங்க. உங்களை எதிர்பார்த்துட்டு இருக்கோம். எங்க சாமி ஓடுறீங்க? கார் இருக்கு சாமி, வாங்க போங்க.
நான் வேணா திரும்ப வீட்டுக்குள்ள போயிட்டுமா?
எதிர்கட்சியின் தலைவர் சங்கையாளுங்க, தூக்குங்கடா தூக்குங்க.
ஆளுங்கட்சி அடியே தாங்க முடியல, இதுல எதிர்கட்சி அடியே வேற தாங்கணும்.